பேசும் நந்தி சிலை அதிசயம் நிறைந்த குகநாதீஸ்வரர் கோவில். கோவில் என்றாலே அதில் பழங்காலத்து பெருமைகளும் தனிச்சிறப்பும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் பெருமைமிக்க கோவில்களுள் ஒன்றான குகநாதீஸ்வரர் கோவிலை பற்றி இப்போது பார்க்கலாம். அமைவிடம்: குகநாதீஸ்வரர் கோவில் கன்னியாகுமரி நகரிலிருந்து சுமார் 3.5 கிலோமீட்டர் தொலைவில் விவேகானந்தபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்பு: குகநாதீஸ்வரர் கோவில் 7-ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என கருதப்படுகிறது. இக்கோவிலை பாண்டிய மன்னர்கள் கட்டியதாக கூறப்படுகிறது. இடைக்காலத்தில் சோழர்கள், நாயக்கர்கள் இக்கோவிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளனர். 18-ஆம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் மன்னர்கள் இக்கோவிலை புதுப்பித்து கருங்கல் சுவர்களை எழுப்பினர். கோவில் கட்டிடக்கலை: குகநாதீஸ்வரர் கோவில் சோழர் பாணியில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலின் வான்கோபுரம் 5 நிலைகளை கொண்டது. மூலவர்: இந்த கோவிலின் மூலவர் குகநாதீஸ்வரர் லிங்க வடிவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளார். மூலவருக்கு எதிரில் நந்தி சிலை உள்ளது. இக்கோவிலின் மூலவர் சக்தி வாய்ந்தவர் என்று நம்பப்படுகிறது. இங்கு வழிபட்டால் தோஷம், திருமணம், குழந்தைப்பேறு போன்ற பிரச்சனைகள் நீங்குவதாக நம்பப்படுகிறது. பிற தெய்வங்கள்: இங்கு பார்வதி, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, துர்கை, சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள், கன்னிமூலை கணபதி, மகாலட்சுமி, முருகன், வள்ளி, தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கும் தனிச் சன்னதிகள் உள்ளன. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் 1008 சங்காபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறும். கார்த்திகை தீபம், மகா சிவராத்திரி, பிரதோஷம் போன்ற விழாக்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. தொன்மங்கள்: குகன் என்ற முருகன் இங்கு சிவலிங்கம் ஸ்தாபித்து வழிபட்டதாகவும், அதனாலேயே இத்தலத்திற்கு குகநாதீஸ்வரர் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள நந்தி சிலை பேசும் நந்தி என்று அழைக்கப்படுகிறது. தன்னுடைய கவலைகளை நந்தி சிலையிடம் சொன்னால் கவலைகள் தீரும் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. சுற்றுலா தலங்கள்: கன்னியாகுமரி குகநாதீஸ்வரர் கோவில் கன்னியாகுமரியில் அமைந்துள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இக்கோவிலுக்கு அருகில் விவேகானந்தர் மணிமண்டபம், திருவள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம் போன்ற பிற சுற்றுலா தலங்களும் உள்ளன.